SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இன்று மாசி மாதம் 15ஆம் நாள், பிப்ரவரி 27 வியாழக்கிழமை, அமாவாசை திதிங்கன்று. இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா, பக்கத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு அப்படின்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியில வெல்லம் கலந்து கொடுங்க. மிக மிக சிறப்பு. மாலை 4 மணி வரை இந்த அவிட்ட நட்சத்திரம் இருக்க, பிறகுதான் சதயம் ஆரம்பம். மாலை 4 மணி வரை சித்த யோகம், பிறகு நேரம் சரியில்லை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. அப்போ 10:30 மணிலேருந்து வந்து மதியம் 1:30 மணி வரைக்கும் வந்து நல்ல நேரம் இன்று முழுவதும். சூலம் வந்து தெற்கு, பரிகாரமா தைலம் நீங்க தானமா கொடுத்துருப்போங்க. மேசம், வேலைகளில் ஆர்வம், தொழில் வியாபாரத்தில் லாபங்கள். தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் லாபங்கள் அதிகரிக்கும். வேலைகளில் மிக ரொம்ப ஆர்வமா எல்லாத்தையும் பார்ப்பீங்க. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், பயணத்தில் மிக மிக கவனம் வேண்டும். வியாபாரம் தொழில் சார்ந்த முயற்சிகள் இன்று இறங்குவீர்கள், அதில் வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், அரசு வழியில் ஆதாயம், ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம், உங்களுடைய தந்தை வழியாகவும் இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், மனதில் சஞ்சலங்கள், வேலைகளில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் எல்லாமே இருக்கு. இன்று ரொம்ப நிதானமா எந்த வேலை இருந்தாலும் சரிதான், ஒரு டயத்துக்கு 2-3 டயம் யோசிச்சு எல்லாம் பண்ணுங்க. எதனால இன்று புனர்பூச நட்சத்திரத்திற்கு சந்திராசம் இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. சிம்மம், கூட்டு தொழில் கவனம், நண்பர்களுக்காக செலவுகள், நண்பர்களுக்காக ஒரு செலவுகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு அவங்க ஏதாவது ஒரு விருப்பப்பட்டு ஏதாவது ஒரு விஷயம் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஒரு பார்ட்டியே கொடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நண்பர்களுக்கு. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க, கவனமா பாருங்க. இன்று பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. கன்னி, கடன் தீர்க்கும் முயற்சிகள், உணவில் கவனம், கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சிகள் இன்று இறங்குவீர்கள். உங்களுடைய உணவில் வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பழைய உணவுகளை தயவு செய்து இன்று தவிர்த்து விடுங்கள். அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்பு. துலாம், குழந்தைகளால் பெருமை, மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், பரிசுகள் எல்லாமே இன்று இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமையான எல்லா விஷயங்களும் வந்து சேரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், தாயின் மூலமாக நன்மைகள், வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சி, அது சார்ந்த ஒரு எண்ணம், அது சார்ந்த ஒரு சில செயல்பாடுகள் எல்லாத்திலையும் இன்று இறங்குவீர்கள். உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அம்மா கிட்ட சில விஷயங்கள் எல்லாம் கேட்டிருப்போம், அந்த விஷயத்தை இன்னைக்கு அம்மா உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, புதிய முயற்சிகள், தொழில் தொடர்பான முயற்சிகள், வேலை தொடர்பான புதிய முயற்சிகள் எல்லாத்திலையும் இறங்குவீங்க. எழுத்துப்பூர்வமான வேலைகள் இருக்குங்க. இந்த பத்திரம் சம்பந்தமான விஷயம். சில பேர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து டயலாக் எல்லாம் எழுதுவீங்க. அது சார்ந்த வேலைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சிருங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், பேச்சால் சிக்கல்கள், பேச்சால் வருமானம் கூடும். உங்களுடைய பேச்சின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா பேசுங்க என்று. பேச்சால் வருமானமும் கூடும். நமக்கு தான் வருமானம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லி நம்ம செத்துக்கு வந்து பேசணும்னா அதன் மூலமாக சிக்கல்கள் வரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், வியாபாரம் சார்ந்த ஒரு கடன் இருக்கின்றது. உடல் மனம் சுறுசுறுப்பு, எல்லா வேலைகளும் அவ்வளவு தெளிவாக பார்த்துருவீங்க. வியாபாரம் சார்ந்த ஒரு கடன் இன்று உங்களுக்கு வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள், வேலை தொடர்பான ஒரு பயணம் இருக்கின்றது. பூர்வீகம் சார்ந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. வேலை தொடர்பான ஒரு பயணமும் இன்று கிளம்புவீர்கள். இன்று வராக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சாரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.